First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நீண்ட அமைதிக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங் மாதங்கள் ஈரானை பற்றிய பேச்சே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயத்துல்லா கமேனியை வந்து போட்டு தள்ளுவதற்கு அமெரிக்கா தயார் தயாராகி வருவதாக தகவல் வந்திருக்கு. ஏன் கேட்டீங்க அப்படின்னா, அமெரிக்காவுக்கு தீரா ஒரு களங்கத்தை, களங்கத்தை மீன்ஸ் களங்கம் கிடையாது, ஒரு காயத்தை ஏற்படுத்தி விட்டது ஈரான். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இஸ்ரேலை போட்டு பொல பொலன்னு பொழந்ததில் இஸ்ரேல் நாசமாக போச்சு. அயன்டோம், நம்ம நம்ம சேனல் ரெகுலராக பார்த்தவங்களுக்கு எல்லாருமே தெரியும், அயன்டோம் அயன்டோம் ஃபெயிலியர், தாறுமாறான தாக்குதல் இஸ்ரேலை அடக்கிருச்சு. அமெரிக்கா வேறு வழி இல்லாமல் இறங்கி வந்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆக்கியது சமீப காலத்தில் ஈரான் மட்டும்தான். ஸோ இதில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் ஆயிடுச்சு. அப்படி சத்தம் இல்லாமல் அந்த இதை வந்து நிறுத்திட்டு போகிற அப்படின்னு நிறுத்திட்டாங்க. ஏன்னா திருப்பி வந்து ஈரானோட அடியை இஸ்ரேலால் தாங்க முடியாது அப்படின்றது தான். விட்டால் அமெரிக்காவுக்கு அடி விழுகுன்ற ஒரு ரேஞ்ச் வந்துருச்சு. உடனே சைலண்டாக விட்டாங்க. இப்போ சைலண்டாக விட்டுட்டா அவங்க அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக பழி வாங்காமல் விட மாட்டாங்க. அதற்கான வேலைகளை துவங்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ அயத்துல்லா க கமேனி வந்து அதுக்கப்புறம் அவர் வேற அபவுட்டே தெரில, மறைவிடத்தில் தான் இருக்கார், ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கார். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, இவரை போட்டு தள்ளுவதற்கு எல்லா பிளானும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலோட மொசாத் வந்து உள்ளுக்குள்ள ஆளை வைத்திருந்தது. தொடர்ந்து ஈரான் அடி வாங்கிட்டு இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும். ஈரானோட இராணுவ தளபதி, தற்காலிக இராணுவ தளபதி, அந்த டெஹ்ரானுடைய சிட்டியுடைய கமிஷனர், இப்படி பலரையும் குறிவைத்து தாக்குனாங்க. அதே மாதிரி ஹமாஸோடைய தலைவர் அங்கே ஒரு சாவுக்கு போனவரை கரெக்டாக ஜன்னலோட ஓட்டையோட ராக்கெட் அடிச்சு தூக்கிட்டு போனாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் எப்படா தெரியும் அப்படின்னா, முழுக்க முழுக்க மொசாத்தோட வேலை. அவர்களுக்கு கைக்கூலிகளாக ஈரானை சேர்ந்தவர்களே இருந்தது தான் ஒரு துரதிர்ஷ்டம். அதை வந்து ரொம்ப லேட்டராக பல இழப்புகளுக்கு பிறகு தான் வந்து ஈரான் அரசு கண்டுபிடிச்சது. ஈரான் பிரதமரையே போட்டு தள்ளிட்டான் ஹெலிகாப்டரில் போகும்போது காலி. இப்படி ஈரான் பிரதமர் காலி, ஈரானோட இராணுவ தளபதி காலி, இப்படி தொடர்ச்சியாக எல்லாரும் காலி காலின்னு வரும்போது கடைசியாக தான் அவங்களுக்கு தெரியுது, உளவாளி வெளியிலேருந்து வரல, நம்ம நாட்டுக்காரனே தான் காட்டி கொடுத்துருக்கான்னொடனே அந்த உளவாளிகளை முதல்ல ஈரான் கொஞ்ச நாள் களை எடுக்க தொடங்கியது. களை எடுக்க தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பிரெஞ்சு நாட்டு பத்திரிகையாளர் அவர் வந்து என்ன அப்படின்னா, இந்த பிரதமரை நெருங்கி அவரோட குடும்பத்தோட பழகி, பிரதமரை கொல்லு அந்த இராணுவ தளபதி குடும்பத்தோட பழகி இராணுவ தளபதியை கொலை செய்வதற்கு அவர் உடனடியாக ஒரு பத்திரிகையாளராக உள்ளே போய் ஒரு இஸ்லாமிய மதத்துக்கு மாறி அந்த பிரெஞ்சு ரிப்போர்ட்டர் எல்லா வேலையும் பண்ணிட்டு ஜஸ்ட் எஸ்கேப் ஓடி போயிட்டாங்க, நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகிட்டா. அதற்கப்புறம் தான் ஈரான் வந்து சுதாரிச்சது. அதுக்கப்புறம் உள்ள களையை எடுத்து யார் யாரெல்லாம் உளவு பார்த்தாங்கன்றது எல்லாத்தையும் தூக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடி மேலே அடி இஸ்ரேலுக்கு விழுந்தது. அமெரிக்காவும் பேக் அடித்து ஓடிச்சு. இது எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ பேக் அடித்து ஓடினா அப்படியே விட்டுருவானா ஈரானை? விட மாட்டான். ஏன்னா அயத்துல்லா கமேனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் லீடராக, அதாவது ஒரு ஸ்ட்ராங் லீடராக அமெரிக்காவுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகளில் இருக்கார். நேரடியாக களத்தில் இறங்கினார். அது மட்டும் இல்லாமல் ஹமாஸுக்கு ஆயுதம் வழங்கியது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து யார் ஹவுதிகளுக்கு ஆயுதம் வழங்கி அவர்களை வைத்து இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வந்ததெல்லாம் நம்ம கடந்த காலத்தில் தெரியும். ஸோ இப்போ இவரை போட்டு தள்ளுவதற்கு எல்லா பிளானும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னா, லின்சே அப்படின்னு சொல்லி ஒரு எம்பி, அமெரிக்க எம்பி, ஆளுங்கட்சி எம்பி, இவர் வந்து நேற்று ஒரு பேட்டி கொடுக்குறார். பேட்டி கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஈரானில் அரசியல் சீர்கெட்டு போச்சு, மக்களெல்லாம் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அது உண்மைதான். அதாவது உள்நாட்டு விவகாரம் அது வந்து ஈரானில் வந்து என்னென்னா ஜிடிபி இறங்கிடுச்சு, அந்த நாட்டோடைய மணி வேல்யூ குறைஞ்சி போச்சு. ஏன்னா தொடர்ந்து போர், ஆயுதங்களில் இப்போ உருவாக்கணும், தொடர்ந்து மிரட்டல், இஸ்ரேலோட மிரட்டல், அமெரிக்காவோட மிரட்டல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதில் தான் என்ன உள்குத்து பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கன்ஸ் உளவு உளவு பிரிவு உள்ளே புகுந்து இந்த போராட்டக்காரர்களை மேலும் தூண்டி விட்டு அரசுக்கு எதிரான போராட்டத்தை கொஞ்சம் வலுவாக்கணும் அப்படின்னால வெஸ்ட் மீடியாவோட சேர்ந்து ஐயோ அப்பா டெஹ்ரானில் பெரிய போராட்டம், இங்கே ஒரு போராட்டம், ரிச்சில் போராட்டம், தண்ணி பஞ்சம், அதுக்கேற்ற மாதிரி அந்த தண்ணி பஞ்சம் வேறு வந்துருச்சு. கிரவுண்ட் வாட்டர் லெவல் இறங்கி போச்சு டெஹ்ரானில். தலைநகர் டெஹ்ரானில் தண்ணியே இல்லை. டேமில் டேமெல்லாம் வந்து ஃபைவ் பர்சன்ட் செவன் பர்சன்ட் கீழே வாட்டர் லெவல் இறங்கிருச்சு. ஸோ மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் இருக்குது. தண்ணீர் வந்து லிமிட்டடாக ரேஷன் மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க. இதை கையில் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே யாராவது போராடுவாங்களே, நிச்சயமாக மக்கள் எந்த ஊராக இருந்தாலும் தண்ணி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, ரோடு வசதி இல்லை, போராடுவாங்கல்ல. இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அங்கே ஆட்சியை கவிழ்ப்பது மட்டும் இல்லாமல் அவர்களை வைத்து கொண்டு உள்ள உளவாளிகளை செட்டப் பண்ணி கம்பெனியை காலி பண்ணுறதுக்கு எல்லா திட்டமும் தயாராக இருக்குன்னு யார் சொல்கிறா? நம்ம லின்சே. லின்சேன்றவர் ஒரு ஆளுங்கட்சி எம்பி அமெரிக்காவில். ஸோ இது வந்து உலகம் பூரா பரபரப்பை ஏற்படுத்திருக்கு. ஏற்கனவே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எப்படி வந்து இப்போ வெனிசுலாவை கேப்சர் பண்ணி நிக்கோலஸ் மதுரோவை தூக்கிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி ஈரானில் ஈரானுடைய தலைவர், பிரதமர் வேற, ஈரானுடைய தலைவராக, மத தலைவராகவும் ஈரானுடைய அதிபராகவும், அதிபர்னு சொல்ல மாட்டாங்க அவங்க, ஒரு நாட்டுடைய தலைவர் அப்படின்வாங்க, அவரை கொல்வதற்கு எல்லா திட்டமும் தயாராக இருக்குது. விரைவில் அடுத்த டார்கெட் அவர் தான். மதுரோவை தூக்கிட்டு வந்த மாதிரி அவர் தூக்கிட்டுலாம் வரமாட்டாங்க, கொல்வதற்கு ட்ரம்ப் தயாராகிட்டார், போட்டு தள்ளுறதுக்கு ட்ரம்ப் தயாராகிட்டார், அது அதுதான் அடுத்து நடக்க போகுதுன்னு சொல்லி இந்த லின்சே எப்படி சொல்லியிருக்காங்க. இதனால ஈரானில் மிகப்பெரிய கொந்தளிப்பாக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பஞ்சம், அது இயற்கையாக வந்தது. இதை வச்சு மக்கள் கொந்தளிக்கிறதை வச்சு என்னன்னா, புரியுதா, ஆட்சியே கவிழ்த்து விட்டு அவரே தூக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் இன்னொரு வே ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. என்னென்னா, ஈரான் நாட்டை ஈரான் மக்களிடமே வழங்குவதற்கு அமெரிக்கா துணை நிற்கும். ஈரான் மக்கள் நல்லா இருக்கா நாசமாக போகிறான் உனக்கு என்ன, புரியுதா உனக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்கல்ல. இதைத்தான் வந்து ஈரான் கேட்கும். ஈரான் வந்து அப்போ வந்து கமேனி வந்து தலைவர், அவர்கிட்ட வந்து மீட்டு அந்த நாட்டை ஈரான் மக்கள், இப்போ ஈரான் நாடு இப்போ ஈரான் மக்கள்கிட்ட இல்லாமல் ஆஸ்திரேலியா மக்கள்கிட்ட இருக்குது. என்னெல்லாம் திருட்டு வேலை டுபாக்கூர் வேலை காட்டுறாங்க பாருங்க. அந்த மக்கள் உன்னைய கூப்பிட்டாங்களா வந்து என் பிரச்சனையை சால்வ் பண்ணி வை, தண்ணி பிரச்சனையை தீர்த்து வை, இல்லை கமேனி எங்களுக்குள்ள பிரச்சனையை தீர்த்து வைன்னு உன்னைய கூப்பிட்டாங்களா? அமெரிக்காவுக்கு அதுக்கு ஈரானுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னா, பழைய வெறி, ஏன்னா நம்மளை அவமானப்படுத்தி அடித்து துவைச்சி ஓட ஓட விட்ட நம்ம ஆள் இஸ்ரேலை ஓட ஓட துவைச்சி ஓட விட்டு அயன்டோம் வந்து மார்க்கெட் வந்து பெரிய அளவில் போயிட்டு இருந்துச்சு, வேர்ல்டு ஃபுல்லாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அயன்டோம் ஒரு மண்ணாங்கட்டி ஒரு மயிரும் கிடையாதுன்னு சொல்லி அந்த வியாபாரத்தையே படுக்க வைத்து விட்ட இப்போ விட்டவர் யார் அப்படின்னா கமேனி. அதே மாதிரி என்ன பண்ணால் கோல்டன் டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா அமெரிக்கா முழுவதும் ஒரு கூரை மாதிரி, அதாவது ஸ்பேஸில் கூரை மாதிரி எந்தவித ராக்கெட்டோ எந்தவித ஏவுகணையோ எதுவுமே அமெரிக்காவில் எந்த மூலையிலையும் எந்த ஓரத்துலையும் வந்து விழுகவே முடியாத அளவுக்கு கோல்டன் டோம்னு சொல்லி இந்த அயன் டோமை பேஸ் பண்ணி தான் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அது டோட்டலாக போங்கா போச்சு. அப்போ இவ்வளோ பெரிய லாஸை ஏற்படுத்தி அவமானப்படுத்தி மூஞ்சியில் கரியை பூசின கமேனியை கொல்லணுன்றது தான் அவங்களோட திட்டமாக இருக்குது. கமேனி வந்து அந்த போருக்கு பிறகு வெளியே வரவே இல்லை, அவரை பற்றிய பேச்சே இல்லை. அவர் ரகசியமாக பாதுகாப்பான இரு இடத்துல அவர் இருக்கார், ரைட்டா? அவரை தொட தொடக்கூட முடியல இது வரைக்கும். கமேனி இல்லைன்னா இன்னொரு கோமேனி வருவார், இன்னொன்று காமேனின்னு ஒருத்தர் வருவார். புரியுதா? இவர்களால் எல்லாத்தையும் அழிச்சிட முடியுமா? முடியாது. ஆனால் உள்ளே புகுந்து அதை ஆட்டி ஒரு வழியாக பண்ணணுன்றது தான் இவரோட திட்டம். அதை நோக்கி தான் செயல்பட்டு இருக்காங்கன்ற தகவல் லீக் ஆகிருக்கு. அதுவும் ஆளுங்கட்சி எம்பியை சொல்லியிருக்காரு. அப்படிங்கும்போது விரைவில் கா கமேனிக்கு ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் ஃபுல்லாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா வேற பயங்கர காண்டில் இருக்குது. ரஷ்யாவோட எண்ணெய் கப்பலை கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வந்து என்ன அப்படின்னா உலகம் முழுவதும் ட்ரம்ப் வந்து என்னென்னா மதுரோவை தூக்குனது மிகப்பெரிய வெற்றியாக நினச்சிட்டு இருக்காப்புல. ஆனால் ட்ரம்ப்பை ட்ரம்ப் ஆட்டத்தையும் அமெரிக்கா ஆட்டத்தையும் முடிவுக்கு கொண்டு வர்றதற்கு ரஷ்யாவும் சைனாவும் தீவிரமாக ஆலோசனையில் இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அமெ இந்தியாவும் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கும் ஐநூறு சதவிகித டேக்ஸ், அதை தான் நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஐநூறு சதவீத டேக்ஸ் அந்த கப்பல் கடத்தினதை பற்றி சொல்கிறேன். இது அதிபயங்கரம். ஐநூறு பர்சன்ட், ஐம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் போட்டாங்க இல்லையா? இப்போ தொடர்ந்து ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்குறதுனால ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் போடுவதற்கான திட்டத்தை நாடாளுமன்றத்தில் செனட்டில் பாஸ் பண்ணுறதுக்காக ட்ரம்ப் வச்சுருக்கார் நேற்று. அது இன்னும் ரெண்டு நாளில் அந்த மசோதா கொண்டு வரப்பட்டு பாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் போடும். ஐநூறு பர்சன்ட். அப்போ எதுக்கு அப்படின்னா இந்தியா எந்தவித பொருளையும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியே செய்ய முடியாது, பிஸ்னஸே பண்ண முடியாது. அப்போ இந்திய பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்காக ட்ரம்ப் ஒரு மா பெரிய மிகப்பெரிய திட்டத்தை போட்டிருக்காப்புல. ஒன்று, ரஷ்யாவில் எண்ணெயை வாங்காத, இல்லைன்னா ஐநூறு பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும். இது எங்கே போய் முடிய போகுது அப்படின்றத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.